Hello friends, welcome to Mama with Annakkili YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட சிக்ஸ்டி டேஸ் வெயிட் லாஸ் சேலஞ்சில் இன்றைக்கி டே என்ன அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எனக்கு சொல்ல தெரியலங்க. ஏன்னா ஆல்ரெடி உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த மாமா மாலை போட்டிருந்த டைமில் ஒரு ஏழு நாள் நம்ம லீவ் போட்டுட்டோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து பிரேக் ஆகி போயிடுச்சு. கண்டினியூஸாக என்னால் வந்து லாங் வீடியோ வந்து கொடுக்க முடியல, அதுதான் உண்மை. இன்றைக்கி திருச்சியில் வந்து நல்ல மழைங்க, பயங்கரமான மழை. பசங்களுக்கு ஸ்கூலெல்லாம் கூட லீவ் விட்டுட்டாங்க. இன்றைக்கி வீட்டில் தான் இருக்காங்க. சரி, வீட்டில் இருக்காங்க, மழை நேரமாக இருக்கே அப்படிங்கிறதுனால காலையிலே வந்து சுண்டல் வேக வச்சிடலாம். அந்த நிலக்கடலை இருக்குல்ல, நைட்டே வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். நம்ம நார்மலாக நிலக்கடலையை வந்து அப்படியே அந்த கூடோடு வாங்கிட்டு வர்றதை விட இந்த மாதிரி கிலோ கணக்கில் மளிகை கடையில், ஸ்டோர் ரூம்ல எல்லாம் கிடைக்கிது. நான் சூப்பர் மார்க்கெட்டில் அன்றைக்கி ஒரு கிலோ வந்துட்டு நிலக்கடலை வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து ஆளுக்கு ஒரு கைப்பிடி போட்டு ஊற வச்சுருந்தேன். அதை தான் காலையில் சரி மழை நேரமாக இருக்குது, காலையில் இந்த மாதிரி சுண்டல் வேக வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிலக்கடலை பருப்பு தாங்க ஊற வச்சு அப்படியே காலையில் வேக வச்சு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். காலையில் இந்த மாதிரி மழை நேரங்களில் சுண்டல், சோளக்கருது இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிருச்சு, மேகம் கருத்துருச்சு அப்படின்னாலே எண்ணெய் சட்டியை காய வைக்கிறது, போண்டா பஜ்ஜின்னு போட்டு திங்கிறது, அந்த மாதிரி தான் வழக்கமாக இருந்துகிட்டு இருந்தது. இந்த டயட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன இதில் ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்கலாம், ஏதாவது சூடாக சாப்பிட்ணும், அதை என்ன ஹெல்த்தியாக சாப்பிட்லாம் அப்படிங்கிறது மாதிரி பார்த்துக்கிட்டு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு தேவையில்லாத அன்வான்ட் ஆயில் ஃபுட்டுகள் எல்லாமே வந்து நான் வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டேன். குறைச்சிட்டேன்னு கூட நான் சொல்ல முடியாது, ஏன்னா சுத்தமாக நான் அவாய்ட் பண்ணிட்டேன். எதையுமே வந்து தொடுறதே கிடையாது. அந்த மாதிரி தான் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சுகரை வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டேன். ஜீரோ பர்சன்டேஜ் வந்து நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி ஆயில் ஃபுட்டையுமே வந்துட்டு டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். எதுவுமே சாப்பிட்றதில்ல. இந்த கிழங்கு வகைகள் இருக்கு இல்லையா, உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, அதுகளை மட்டும் என்னால் ரொம்ப அவாய்ட் பண்ண முடியல. ஆனால் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவாய்ட் பண்ணிட்டேன். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த பசங்களுக்கு செய்யும்போது ஏதாவது ரெண்டு எடுத்து வாயில் போட்டுறது. உருளைக்கிழங்கு சாப்பிடல அப்படின்னாலுமே இந்த சேனக்கிழங்கு வந்து இடையில இடையில நான் செஞ்சுக்கிறது வழக்கம். அதே மாதிரி கருணக்கிழங்கு, கருணக்கிழங்கு வந்து பாடி ஹீட்டாக உள்ளவங்களுக்கு கருணக்கிழங்கு வாரத்தில் ரெண்டு நாள் செஞ்சுக்கிறது வழக்கம். அதை கூட நான் வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு பாடி ரொம்ப ஹீட் அப்படிங்கிறதுனால கருணக்கிழங்கு ஓகே. இந்த சேனக்கிழங்கையும் உருளைக்கிழங்கையும் நான் வந்து கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். அதில் எப்படின்னா ஒரு நா ஒரு நாலு பீஸ் சாப்பிட்ற இடத்துல கண்டிப்பாக ரெண்டு பீஸாவது எடுத்து சாப்பிட்றேன். என்னால் அந்த கிரேவிங்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. டீயில் சுகர் போட்டு குடிக்கிறதெல்லாம் கூட கண்ட்ரோல் பண்ண என்னால் இந்த உருளைக்கிழங்குலையும் சேனக்கிழங்குலையும் என்ன இருக்குன்னு தெரியல, அதை மட்டும் என்னால் குறைக்க முடியல. சரி ஓகே, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிடலாம் அப்படின்னு இன்றைக்கி நல்ல மழைக்கு அதுக்கும் இன்றைக்கி வந்து வித்தவுட் சுகரில் ஒரு டீ தாங்க குடித்தேன். நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு டீ குடித்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சு அவிச்சு வச்ச சுண்டல், நிலக்கடலை பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து சாப்பிட்டுக்கிட்டேன்.
அதை சாப்பிட்டதுக்கப்புறம் மதியத்துக்கு சுட சுட ரசம் வச்சுட்டு, இது பசங்களுக்காக ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரே பிளேட்டில் போட்டு பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். பீட்ரூட் பொரியல் பண்ணிவிட்டு பீக்கங்காய் இருக்குல்ல, அதை வந்து பாசிப்பருப்பை போட்டு கூட்டு மாதிரியும் இல்லை பொரியல் மாதிரியும் இல்லை, தேங்காய் சோம்பெல்லாம் அரைச்சி ஊற்றாமல் பொரியல் மாதிரி வச்சு நம்ம முட்டைக்கோசுக்கு ஊற வச்சு பாசிப்பருப்பு போடுவோம்ல அந்த மாதிரி போட்டு வச்சுட்டு நல்லா மழைக்கு அதுக்கும் சூடாக நல்லா ரசத்தை கொலைய சாதத்தை வடித்து அப்படியே பசங்களுக்கு போட்டு ஊட்டி விட்டுட்டு நானுமே இதே அளவுக்கு எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டேங்க. மதியத்துக்கு இதுதான் நம்ம வீட்டில் லஞ்சு. இன்னும் மழை நின்ன பாடு இல்லை, நல்ல மழை வந்து பேஞ்சிட்டே தான் இருக்குது. அதனால சரி நைட்டுக்கு வந்து சப்பாத்தி போட்டிருக்கலாம், ஏன்னா கொஞ்சம் கிளைமேட்டுக்கு அதுக்கேற்றது மாதிரி சப்பாத்தி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால பசங்க வந்து இன்றைக்கி எங்களுக்கு பன்னீர் பட்டர் மசாலா வேணும் அப்படின்னு ஆர்டர் போட்டாங்க. வீட்டில் இருந்தாலே சொல்ல வேணாம், ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இந்த அடுப்பங்கரையில் கிடக்கிறதா நமக்கு வேலை. அதனால் இன்றைக்கி வந்து பன்னீர் பட்டர் மசாலா பண்ணி சப்பாத்தி போட்டுட்டேன். நைட்டுக்கு வந்து இதுதான் நம்ம வீட்டில் டின்னர். அம்மாவுக்கு வந்து எனக்கு பன்னீரெல்லாம் வேணாமா, கொஞ்சோன்னு ஒரு சில்ல கீரி எனக்கு தேங்காய் சட்னி வச்சு கொடு போதும் அப்படின்னாங்க. சரி என்ன பண்ணுறது, அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குமேன்னு அவங்களுக்கு ஒரு சில்லு தேங்காய் சில்லு அரைச்சி அவங்களுக்கு கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சுட்டு அப்புறம் பன்னீர் பட்டர் மசாலா பசங்களுக்கு மாமாக்கும் வச்சேன். எனக்கும் அதில் வந்து தேங்காய் சட்னியில் கொஞ்சம் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு பன்னீர் பட்டர் மசாலாவும் சேர்த்து எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். இதுதான் நைட்டு நம்மளோட டின்னர் பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து நல்லா சூடாக இது ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டோம்ல, அதனால் சூடாக வந்துட்டு க்ரீன் டீ ஒரு கிளாஸ் அளவுக்கு குடிச்சிக்கிட்டேங்க. இதோடு இன்றைக்கி டே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். என்னால் லாங் வீடியோ கொடுக்க முடியலன்னு சொன்னேன்ல, அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். லாங் வீடியோ கொடுக்க முடியல அப்படின்னாலும் டெய்லி வந்து இனிமேல் மினி விலாக் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கேன். லாங் வீடியோ கம்பல்சரி வரும், அப்படி வராத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா மினி விலாகில் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து கண்டிப்பாக வரும். லாங் வீடியோ என்னால் எடிட் பண்ண முடியல அப்படின்னாலும் டெய்லி நான் வந்து மினி விலாக் கொடுக்க தவற மாட்டேன். அதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து டயட்டில் இருங்க. ஏன்னா கண்டினியூஸாக நம்ம ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அதில் நம்ம வந்து சக்ஸஸ் ஆக காட்ட முடியும். அதனால் டயட்டை யாருமே வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ரெகுலராக நீங்கள் வந்து டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சுடுதண்ணி குடிக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சாப்பிட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி வாமாக ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளை ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.